ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நான் ப்ரம்மம். I am that. Sri Nisargadatta Maharaj. கொல்வது கொல்பவரைத்தான் வருத்தும், கொல்லப்பட்டதை அல்ல. கேட்பவர்: 1000 வருடங்களுக்கு முன்பு ஒரு மனிதர் வாழ்ந்து இறந்தார். அவருடைய அடையாளம் அந்த கர்ணா ஒரு புது உடலில் மறுபடியும் தோன்றியது. அவருக்கு ஏன் அவருடைய முற்பிறவி ஞாபகம் இல்லை? அப்படி அவருக்கு முடியுமானால் ஞாபகத்தை விழிப்புணர்விற்குள் கொண்டு வர முடியுமா? மகாராஜ், அதே நபர்தான் மறுபடியும் புது உடலில் தோன்றினார் என்று எப்படி உனக்கு தெரியும்? ஒரு புது உடல் முற்றிலும் ஒரு புது மனிதனாக இருக்கலாம். கேட்பவர்: ஒரு பானையில் நெய் இருப்பதை கற்பனை செய்யுங்கள். பானை உடைந்தாலும் நெய் அப்படியே இருக்கும். அதை வேறு பானைக்கு மாற்றிவிடலாம். பழைய பானை அதன் மணத்தை கொண்டிருக்கும். புது பானையும் அதன் மணமுடன் இருக்கும். நெய் அதன் மணத்தை ஒரு பானையிலிருந்து வேறு பானைக்கு கொண்டு செல்லும். அதே போல தனிநபர் அடையாளமும் ஒரு உடலிலிருந்து வேறு உடலுக்கு மாற்றப்படும். மகாராஜ், சரி, உடல் என்று ஒன்று இருக்கும்போது அதன் தனித்தன்மைகள் நபரை பாதிக்கின்றன. உடல் இல்லாத போது நான் என்னும் உணர்வில் நாம் நம் தூய அடையாளத்தை கொண்டிருக்கிறோம். ஆனால் நீ ஒரு புது உடலில் பிறக்கும்போது முன்பு அனுபவித்த உலகம் எங்கு உள்ளது? கேட்பவர்: ஒவ்வொருவரும் தன் சொந்த உலகத்தை அனுபவிக்கிறார். மகாராஜ், தற்போதைய உடலில் பழைய உடல் இது வெறும் கற்பனையா அல்லது ஒரு ஞாபகமா? கேட்பவர்: கற்பனைதான். மூளை எவ்வாறு அது அனுபவிக்காததை ஞாபகம் வைத்துக் கொள்ளும்? மகாராஜ், நீயே உன் கேள்விக்கு பதில் சொல்லிவிட்டாய். எதற்காக கற்பனைகளுடன் விளையாட வேண்டும்? நீ உறுதியாக இருப்பதுடன் திருப்தியாக இரு. நீ உறுதியாக இருக்கக்கூடிய ஒன்றே ஒன்று நான் என்பது மட்டும்தான். அதில் ஸ்திரமாக இரு. மற்ற எல்லாவற்றையும் ஒதுக்கித்தாள். இதுதான் யோக மார்க்கம். கேட்பவர்: நான் வார்த்தை வடிவத்தில் மட்டுமே விட்டுவிடலாம். ஞாபகத்திலிருந்து அதிகபட்சமாக இது நான் அல்ல, இது என்னுடையது அல்ல, நான் இவற்றிற்கு அப்பாற்பட்டவன் என்னும் சூத்திரத்தை வேண்டுமானால் நான் திரும்ப திரும்ப சொல்லலாம். மகாராஜ், நல்லது. ஆரம்பத்தில் வார்த்தைகளால், பிறகு மனதாலும் உணர்ச்சி பூர்வமாகவும், பிறகு செயலில் உனக்குள் இருக்கும் மெய்யின் மேல் கவனத்தை திருப்பு. அப்போது அது வெளிப்படும். இது வெண்ணெய்க்காக தயிரை கடைவது போல சரியாகவும் பொறுப்புடனும் இதை செய். கண்டிப்பாக அதன் விளைவை அடைவாய். கேட்பவர்: பரிபூரணம் எப்படி ஒரு செய்முறையின் விளைவாக இருக்கும்?
மகாராஜ், நீ சொல்வது சரி. சார்ந்தது பூரணமாக முடியாது. ஆனால் அது பூரணத்தை தடுக்கலாம். எப்படி தயிரை கடையாமல் இருந்தால் வெண்ணெய் வராதோ அப்படி. மெய்தான் உந்துதலை உருவாக்குகிறது. அகம் புறத்தை தூண்டுகிறது. புறம் ஆர்வத்துடனும் முயற்சியுடனும் செயல் புரிகிறது. ஆனால் முடிவாக அகமும் இல்லை, புறமும் இல்லை. விழிப்புணர்வின் ஒளிதான் உருவாக்குபவரும் உருவாக்கப்படுவதும் அனுபவிப்பவரும் அனுபவமும் உடலும் உடலில் வசிப்பதும் இவையெல்லாமும் எதனால் வெளிப்படுகின்றனவோ அந்த சக்தியை கவனி. அப்போது உன் எல்லா கேள்விகளும் முடிவிற்கு வரும். கேட்பவர், எந்த சக்தியை வெளிப்படுத்துகிறது? மகாராஜ், அது தீவிரமான ஆசைகளால் உந்தப்பட்ட கற்பனையால் பிறக்கும் சக்தி. கேட்பவர், இவையெல்லாம் எனக்கு தெரியும், ஆனால் என் சக்தி அதன் மேல் வேலை செய்வதில்லை. மகாராஜ், இது விளைவுகளுக்காக இயங்குவதால் பிறக்கும் உன்னுடைய மற்றும் ஒரு பிரம்மை. கேட்பவர், உபயோகமான செயலினால் என்ன தவறு? மகாராஜ், அது இங்கு பொருந்தாது. இந்த சமாச்சாரங்களில் பிரயோஜனம், செயல் என்னும் கேள்விகளுக்கு இடமில்லை. உனக்கு தேவையானது எல்லாம் கேட்பது, ஞாபகம் வைத்துக் கொள்வது, அதை பற்றி சிந்திப்பது ஆகியவையே. இது சாப்பிடுவதை போன்றது. நீ செய்யக்கூடியதெல்லாம் உணவை கடித்து மென்று விழுங்குவதுதான். மேற்கொண்டு ஜீரணமாவது பிரக்ஞை இல்லாமல் தானாக நடக்கும். நடிகர் மற்றும் மேடை ஆகிய இரண்டுமே மனம் என்பதை கேள். ஞாபகம் வைத்திரு, புரிந்துகொள். எல்லாமுமே மனோமயம்தான். நீ மனம் மட்டுமே அல்ல. மனம் பிறக்கிறது, மறுபடியும் பிறக்கிறது, நீ அல்ல. மனம் உலகத்தையும் அதன் அற்புதமான வகைகளையும் உருவாக்குகிறது. எப்படி ஒரு நல்ல நாடகத்தில் எல்லா விதமான கதாபாத்திரங்களும் காட்சிகளும் இருக்குமோ அப்படி ஒரு உலகத்தை உருவாக்க எல்லாவற்றிலும் சிறிதளவு வேண்டும். கேட்பவர், நாடகத்தில் யாரும் துன்பப்படுவதில்லை. மகாராஜ், அதனுடன் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளாமல் இருந்தால் மட்டுமே. உன்னை உலகத்துடன் அடையாளப்படுத்தாமலும் ஒன்றுபடுத்திக் கொள்ளாமலும் இரு. அப்போது நீ துன்பப்பட மாட்டாய். கேட்பவர், மற்றவர்கள் துன்பப்படுவார்கள். மகாராஜ், அப்படியானால் எல்லா வகையிலும் முயற்சி செய்து உன் உலகத்தை பரிபூரணமாக்கு. உனக்கு கடவுளின் மேல் நம்பிக்கை இருந்தால் அவருடன் வேலை செய். இல்லையென்றால் நீயே கடவுளாக ஆகு. ஒன்று உலகத்தை நாடகமாக பார், அல்லது உன் முழு சாமர்த்தியத்துடன் அதில் செயல்புரி, அல்லது இரண்டையுமே செய். கேட்பவர், இறக்கும் மனிதனின் உடல் மற்றும் ஆன்மாவிற்கு இடையே உள்ள பரஸ்பர அடையாளத்தை பற்றி என்ன சொல்வது? அவன் இறந்தால் அது என்ன ஆகிறது? அது வேறு உடலில் தொடர்கிறது என்பதை ஒப்புக்கொள்கிறீர்களா? மகாராஜ், அது தொடர்கிறது, இருப்பினும் தொடர்வதில்லை. இவையெல்லாம் நீ எப்படி பார்க்கிறாய் என்பதை பொறுத்தது. பரஸ்பர அடையாளம் என்பது என்ன? ஞாபகத்தின் தொடர்ச்சிதானே. ஞாபகம் இல்லாமல் பரஸ்பர அடையாளத்தை பற்றி பேச முடியுமா? கேட்பவர், ஆமாம், என்னால் முடியும். குழந்தைக்கு அதன் பெற்றோர்களை தெரியாமல் இருக்கலாம், ஆனால் பரம்பரை குணாதிசயங்கள் தெரியும்.
மகாராஜ், யார் அதை தெரியப்படுத்துகிறார்கள்? ஞாபகத்தில் பதிவு செய்து ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய ஒருவர்தான் தெரியப்படுத்துகிறார். ஞாபகம் மட்டும்தான் உன் மனோ வாழ்க்கையின் ஆதாரம் என்று நீ பார்க்கவில்லையா? பரஸ்பர அடையாளம் என்பது காலத்திலும் இடத்திலும் நடக்கும் செயல்களின் ஒரு படிவம் மட்டுமே. படிவத்தை மாற்றினால் மனிதன் மாறிவிடுவான். கேட்பவர், படிவம் அர்த்தமுள்ளதும் முக்கியமானதும் ஆகும். அதற்கென்று மதிப்பு உள்ளது. நெய்யப்பட்ட துணி வெறுமனே வண்ணமயமான நூல்தான் என்று சொன்னால் முக்கியமான ஒன்று விட்டு போய்விடும், அதன் அழகு. அல்லது ஒரு புத்தகத்தை வெறும் மைக்கரையுள்ள காகிதம் என்று சொன்னால் அதன் அர்த்தத்தை விட்டுவிடுவோம். பரஸ்பரம் அடையாளம் மிகவும் மதிப்பு மிக்கது. ஏனெனில் அதுதான் தனிநபர் தன்மையின் அடிப்படை. அது நம்மை தனித்துவமானவராகவும் நமக்கு பதிலாக வேறு ஒன்றாலும் நிரப்ப முடியாதவாறும் செய்கிறது. நான் என்பது தனித்துவத்தின் உள்ளார்ந்த அறிவு. மகாராஜ், ஆமாம் மற்றும் இல்லை. அறிந்து கொள்வது, தனிநபர் தன்மை மற்றும் தனித்துவம் இவை எல்லாம் மனதின் மிக மதிப்புடைய பாங்குகள். ஆனாலும் மனதினுடையவை மட்டுமே. இருக்கின்ற எல்லாமுமே நான் தான் என்னும் அனுபவமும் அதற்கு சமமாக சரியானதே. குறிப்பிட்ட ஒன்றும் பிரபஞ்சமயமானதும் பிரிக்க முடியாதவை. இவை அகத்திலும் புறத்திலும் காண்கின்ற பெயரற்றதின் இரு தன்மைகள். துரதிருஷ்டவசமாக வார்த்தைகளால் விளக்க மட்டுமே முடிகிறது, ஆனால் உணர்த்த முடியாது. வார்த்தைகளை கடந்து செல்ல முயற்சி செய். கேட்பவர், இறப்புடன் எது இறக்கிறது? மகாராஜ், நான் இந்த உடல் என்னும் கருத்து இறக்கிறது, சாட்சி இறப்பதில்லை. கேட்பவர், ஜைனர்கள் பல தனித்தனியான சாட்சிகள் உண்டென்று நம்புகிறார்கள், எப்போதும் தனித்தனியாக உள்ளவையாக. மகாராஜ், அது சில மகான்களின் அனுபவங்களை அடிப்படையாக கொண்ட அவர்களுடைய மதத்தின் பாரம்பரியம். ஒரே சாட்சி எண்ணற்ற உடல்களில் நான் என்று தன்னை பிரதிபலிக்கிறது. உடல்கள் எவ்வளவுதான் நுட்பமாக இருந்தாலும் அவை இருக்கும் வரை நான் என்பது பலவாக தோன்றும். உடல்களுக்கு அப்பால் அந்த ஒன்றே ஒன்று மட்டுமே இருக்கிறது. கேட்பவர், அது கடவுளா? மகாராஜ், படைக்கும் கடவுள் உலகை உடலாக கொண்ட ஒரு நபர். பெயரற்ற ஒன்று எல்லா கடவுள்களுக்கும் அப்பாற்பட்டது. கேட்பவர், ஸ்ரீ ரமண மகரிஷி இறந்து விட்டார், அது அவருக்கு என்ன வித்தியாசத்தை ஏற்படுத்தியது? மகாராஜ், ஒன்றும் இல்லை. அவர் என்னவாக இருந்தாரோ அப்படியே இருக்கிறார், பூரணமான மெய்மையாக. கேட்பவர், ஆனால் சாதாரண மனிதனின் இறப்பு ஒரு வித்தியாசத்தை ஏற்படுத்துகிறது. மகாராஜ், சாதாரண மனிதன் இறப்பிற்கு முன்பு தான் என்னவாக இருந்ததாக நினைத்தாரோ அப்படியே இறப்பிற்கு பிறகும் தொடர்கிறார். அவருடைய சுய உருவகம் பிழைக்கிறது. கேட்பவர், முன்பு ஒரு நாள் ஞானி தியானத்திற்காக மிருகங்களின் தோலை உபயோகிப்பதை பற்றிய பேச்சு வந்தது. நான் அதில் சமாதானம் ஆகவில்லை. அசைவ உணவு உண்பதை பற்றியும் அப்படித்தான். எல்லாவற்றையும் பழக்க வழக்கம் மற்றும் பாரம்பரியம் என்று நியாயப்படுத்துவது எளிது. பழக்க வழக்கம் கொடூரமானதாகவும் பாரம்பரியம் தவறாகவும் இருக்கலாம். அவை விளக்குகின்றன, ஆனால் நியாயப்படுத்துவதில்லை. மகராஜ், மெய்ஞானம் அடைந்த பிறகு சட்ட விதிமுறை மீறல் இருக்கும் என்று நான் ஒருபோதும் சொல்லவில்லை. ஒரு விடுதலை அடைந்த மனிதர் சட்டத்திற்கு மிகவும் கீழ்ப்படிபவர். ஆனால் அவருடைய சட்டங்கள் அவருடைய மெய்யான சுயத்தின் சட்டங்கள், சமுதாயத்தினுடையது அல்ல. சூழ்நிலைக்கேற்றவாறும் தேவைக்கேற்றவாறும் அவற்றை அவர் கடைபிடிக்கவோ மீறவோ செய்வார். ஆனால் அவர் வினோதமாகவும் முறையற்றும் ஒருபோதும் இருக்க மாட்டார். கேட்பவர், பாரம்பரியம் மற்றும் பழக்க வழக்கம் ஆகியவற்றால் நியாயப்படுத்துவதைத்தான் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மகராஜ், பிரச்சனை நம் மாறுபட்ட பார்வை கோணங்களால் வருவது. நீ உடல் மனதால் பேசுகிறாய், நான் சாட்சி பாவத்திலிருந்து பேசுகிறேன். இந்த வித்தியாசம் அடிப்படையானது. கேட்பவர், இருப்பினும் குரூரம் குரூரம்தான். மகராஜ், யாரும் உன்னை குரூரமாக இருக்க வற்புறுத்தவில்லை. கேட்பவர், மற்றவர்களின் குரூரத்தை உபயோகப்படுத்துவது பதிலியாக குரூரமாக இருப்பது. மகராஜ், நீ உயிர் வாழ்தலின் இயல்பை நுட்பமாக கவனித்தால் குரூரத்தை எல்லா இடத்திலும் பார்ப்பாய். ஏனெனில் ஒரு உயிருக்கு மற்றொரு உயிர் உணவாகிறது. இதுதான் நிஜம். ஆனால் அது நீ உயிரோடு இருப்பதை குற்றமாக நினைக்க வைக்காது. நீ உன் குரூரமான வாழ்க்கையை உன் தாய்க்கு அளவில்லாத துன்பங்களை கொடுத்து ஆரம்பித்தாய். உன் வாழ்நாளின் கடைசி வரைக்கும் உணவு, உடை, இருப்பிடம், உடலை வைத்திருப்பது, அதன் தேவைகளுக்காக போராடுவது, பாதுகாப்பு இல்லாமலும் இறப்பும் உள்ள உலகத்தில் பாதுகாப்பாக இருப்பது ஆகியவற்றிற்காக நீ போராடுவாய். விலங்கை பொறுத்தவரை கொல்லப்படுவது மோசமான இறப்பு அல்ல. வியாதியாலும் வயதாகி அழுகி போவதாலும் இறப்பதை விடவும் நல்லது. குரூரம் நோக்கத்தில் தான் உள்ளது, நிகழ்பாட்டில் அல்ல. கொல்வது கொல்பவரைத்தான் வருத்தும், கொல்லப்பட்டதை அல்ல. கேட்பவர், இதை ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் அப்படியானால் ஒருவர் வேட்டையாடுபவர் மற்றும் கசாப்பு கடைக்காரரின் வேலையை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. மகராஜ், யார் உன்னை ஏற்றுக்கொள்ள சொன்னார்கள்? கேட்பவர், நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்கள். மகராஜ், நீ அவ்வாறுதான் என்னை பார்க்கிறாய். எவ்வளவு சீக்கிரமாக குற்றம் சுமத்தி பழித்து தண்டனை கொடுத்து அதை நிறைவேற்றுகிறாய். உன்னிடமிருந்து அல்லாமல் என்னிடமிருந்து ஏன் ஆரம்பிக்கிறாய்?
கேட்பவர், உங்களைப் போன்ற மனிதர் முன் உதாரணமாக இருக்க வேண்டும். மகாராஜ், நீ என்னை பின்பற்ற தயாராக இருக்கிறாயா? நான் உலகை பொறுத்தவரையில் இறந்தவன். எனக்கு எதுவும் வேண்டியதில்லை, உயிர் வாழ்வது கூட. நான் இருப்பது போல இரு, நான் செய்வது போல் செய். நீ என் உடைகளையும் உணவையும் பார்த்து என்னை கவனிக்கிறாய், என்னை கணிக்கிறாய். நானோ உன் நோக்கத்தை மட்டுமே பார்க்கிறேன். நீ உன்னை உடல் மனமாக நினைத்து அதன்படி செயல்பட்டால் நீ செய்வது மாபெரும் குரூரமான குற்றம். உன் ஆத்ம சொரூபத்தின் மேல் செய்யும் குரூரம். அதனுடன் ஒப்பிட்டால் மற்ற குரூரங்கள் ஒன்றுமில்லை. கேட்பவர், நீங்கள் உடல் அல்ல என்பதில் அடைக்கலம் புகுகிறீர்கள். ஆனால் நீங்கள் உங்கள் உடலின் மேல் கட்டுப்பாடு வைத்துள்ளீர்கள். அது செய்யும் எல்லாவற்றிற்கும் நீங்கள் பொறுப்பு. உடலை முழுமையாக தன்னிச்சையாக செயல்பட விடுவது அறிவற்ற தன்மை மற்றும் பைத்தியக்காரத்தனம். மகாராஜ், பொறு பொறு, ஆசுவாசப்படுத்திக்கொள். நானும் கறிக்காகவோ தோலுக்காகவோ விலங்குகளை கொல்வதை எதிர்ப்பவன்தான். ஆனால் அதற்கு முதலிடம் தருவதை மறுக்கிறேன். சைவ உணவு பழக்கம் சரியானதுதான், ஆனால் மிக அவசரமானது அல்ல. எல்லா நோக்கங்களும் தன் நிலைக்கு திரும்பிய ஞானியால் நன்கு நிறைவேற்றப்படும். கேட்பவர், நான் ஸ்ரீ ரமணாசிரமத்தில் இருந்த போது ஸ்ரீ ரமண பகவானை எல்லா இடத்திலும் சர்வ வியாபியாகவும் சர்வ சாட்சியாகவும் உணர்ந்தேன். மகாராஜ், உன்னிடம் தேவையான அளவு நம்பிக்கை இருக்கிறது. அவர் மேல் உண்மையான நம்பிக்கை யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் எல்லா இடத்திலும் எல்லா நேரமும் அவரை உணர்வார்கள். எல்லாமும் உன் நம்பிக்கையை பொறுத்து நடக்கிறது. உன் நம்பிக்கை உன் உறுதியான ஆசையின் வடிவம். கேட்பவர், நீங்கள் உங்கள் மேல் கொண்டுள்ள நம்பிக்கையும் கூட ஒரு ஆசையின் வடிவம் அல்லவா? மகாராஜ், நான் நான் என்று சொல்லும்போது ஒரு உடலை மையமாக கொண்ட ஒரு உருவத்தை அர்த்தப்படுத்தவில்லை. இருத்தலின் மொத்தத்தை, விழிப்புணர்வை, கடலை, எல்லாமும் இருப்பதும் அறிவதுமான முழு பிரபஞ்சத்தை நான் குறித்தேன். எனக்கு ஆசைப்பட ஒன்றும் இல்லை, ஏனெனில் நான் எப்போதைக்கும் பரிபூரணமானவன். கேட்பவர், மற்ற மக்களின் உள் வாழ்க்கையை நீங்கள் தொட முடியுமா? மகாராஜ், நான் தான் எல்லாரும். கேட்பவர், நான் சாரம் அல்லது உள்ளடக்கத்தை குறித்த அடையாளத்தையோ வடிவங்களின் ஒத்த தன்மையையோ குறிக்கவில்லை. மற்றவர்களின் மனதிலும் இதயத்திலும் உண்மையாகவே நுழைவதையும் அவர்களுடைய தனிப்பட்ட அனுபவங்களில் பங்கெடுப்பதையும் நான் குறிப்பிட்டேன். நீங்கள் என்னுடன் துன்பப்படவும் குதூகலிக்கவும் முடியுமா? அல்லது கவனிக்கும் மற்றும் ஒப்பிடும் திறமையால் நான் என்ன உணர்கிறேன் என்று அனுமானிக்கிறீர்களா? மகாராஜ், எல்லா இருப்பவைகளும் என்னுள் உள்ளன. ஆனால் ஒரு மூளையின் உள்ளடக்கத்தை இன்னொரு மூளைக்குள் கொண்டு வருவதற்கு விசேஷமான பயிற்சி தேவை. பயிற்சியினால் அடைய முடியாதது எதுவும் இல்லை. கேட்பவர், நான் உங்களுடைய மன உருவகமோ அல்லது நீங்கள் என்னுடைய மன உருவகமோ அல்ல. நான் என் சுய அதிகாரத்தின்படி இருக்கிறேன், உங்களுடைய உருவாக்கப்படி அல்ல.
இந்த கற்பனையான மனோ உருவகமான பக்குவமற்ற தத்துவம் என்னை கவரவில்லை. நீங்கள் எனக்கு எல்லா நிஜத்தையும் இல்லாமல் போக செய்கிறீர்கள். யார் யாருடைய பிம்பம்? நீங்கள் என்னுடைய பிம்பமா? அல்லது நான் உங்களுடைய பிம்பமா? அல்லது நான் என்னுடைய சொந்த பிம்பத்தில் இருக்கும் என் பிம்பமா? அல்ல, எங்கோ ஏதோ ஒன்று தவறு. மகாராஜ், வார்த்தைகள் அவற்றின் உள்ளீடற்ற தன்மையை காண்பிக்கின்றன. மெய்யை விவரிக்க முடியாது, அதை அனுபவப்படத்தான் முடியும். என்னால் இதற்கு மேல் ஒன்றும் செய்ய முடியவில்லை. நான் அறிந்ததை விளக்க இதைவிட சிறந்த வார்த்தைகள் எனக்கு கிடைக்கவில்லை. நான் சொல்வது அபத்தமாக கூட தெரியும். ஆனால் இந்த வார்த்தைகள் தெரிவிக்க முயற்சிப்பது உச்ச முடிவான உண்மையை. நாம் எவ்வளவுதான் வார்த்தை ஜாலம் செய்தாலும் எல்லாமும் ஏக ரூபம்தான். ஒவ்வொரு ஆசையின் ஒரே ஆதாரமும் இலக்குமான நாம் எல்லோரும் அறிந்த நான் என்பதை சந்தோஷப்படுத்தவே எல்லாமும் செய்யப்படுகிறது. கேட்பவர், ஆசையின் வேரில் துக்கம் இருக்கிறது. துக்கத்திலிருந்து தப்பிப்பதுதான் அடிப்படையான உந்துதல். மகாராஜ், துக்கத்தின் மூல காரணம் என்ன? உன்னை அறியாதிருப்பது. ஆசையின் வேர் என்ன? உன்னை அறிய ஏற்படும் உந்துதல். எல்லா படைக்கப்பட்டவைகளும் அவற்றின் சுயத்திற்காக உழல்கின்றன. அதை அடையும் வரை அது ஓயாது. கேட்பவர், அது எப்போது அடையப்படும்? மகாராஜ், நீ எப்போது ஆசைப்படுகிறாயோ அப்போது அடையப்படும். கேட்பவர், உலகத்தை பொறுத்து. மகாராஜ், நீ உன்னுடன் அதை எடுத்து செல்லலாம். கேட்பவர், நான் முழு நிறைவு அடையும் வரை உலகிற்கு உதவி கொண்டு காத்திருக்க வேண்டுமா? மகாராஜ், எல்லா வழியிலும் உலகத்திற்கு உதவு. உன்னால் மிகவும் உதவ முடியாது, ஆனால் அந்த முயற்சி உன்னை வளர்க்கும். உலகத்திற்கு உதவ முயற்சிப்பதில் தவறு எதுவும் இல்லை. கேட்பவர், கண்டிப்பாக மிகவும் உதவி செய்த சாதாரண மனிதர்கள் இருந்தார்கள். மகாராஜ், உலகத்திற்கு உதவி தேவைப்படும் நேரம் வரும்போது சிலருக்கு மாபெரும் மாற்றத்தை உருவாக்க தேவையான உறுதியும் அறிவும் வலிமையும் கிடைக்கும். தொடரும். ஓம்.